வணக்கம் ஐயஸ் வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேல்பாரி பகுதி தொன்னூற்று ஐந்து இரண்டாம் நாளின் பிற்பகல் போரில் வேந்தர்களின் குதிரை நிலை குலைய செய்தது பரம்பு நேரம் ஆக ஆக குதிரைகள் முற்றிலுமாக செயலிழந்தன ஒரு கட்டத்துக்கு பிறகு கொடி முழு பாதுகாப்பை வேண்டி நின்றான் இன்றைய போரில் வேந்தர் படையின் முன்கள வீரர்களில் பெரும்பான்மையோர் நன்கு பயிற்சி பெற்ற நிலைப்படை வீரர்கள் அல்லர் எனவே அவர்களை கொண்டு குதிரை படையை காக்கும் முயற்சி ஆபத்தில் முடிந்துவிடும் என நினைத்தான் கருங்கைவானன் செயலிழந்து நிற்கும் குதிரை குதிரைப்படைக்கு முழுமையான பாதுகாப்பை கொடுத்தால் மட்டுமே அதை காக்க முடியும் எனவே இரண்டாம் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்த படைப்பிரிவை உள்ளிறங்க உத்தரவிட்டான் பெரும் எண்ணிக்கையில் இரண்டாம் நிலைப்படை வீரர்கள் குதிரை படையை காக்க அவனுக்கு இதை தவிர வேறு வழி இல்லை போர்க்களத்தில் உரிய காரணத்துக்காக படைகளை முன்னும் பின்னுமாக நகர்த்துவதில்தான் தலைமை தளபதியின் மதிநுட்பம் இருக்கிறது ஆனால் அது தாக்குதல் வியூகமாக அமையும் போது பேராற்றலை வீரர்களுக்கு தன்னியல் உருவாக்கும் தற்காப்புக்கு அவ்வாறு செய்யும் போது எதிர் மனநிலையை உருவாக்கும் ஆபத்தும் உண்டு முதல் நிலைப்படையை காக்க இரண்டாம் நிலைப்படையை இறக்க வேண்டிய நிலை வந்துள்ளதை ஒவ்வொரு வீரனும் அறிவான் போர் தொடங்கிய இரண்டாம் நாளே வேந்தர் படை சற்றே திணறுவது வெளிப்படையாக தெரிந்தது இரண்டாம் நிலைப்படை இறங்கியதும் பரம்பு வீரர்கள் பின்னகர்ந்து தற்காப்பு நிலைக்கு வந்தனர் அவர்களை பொறுத்தவரை ஓங்கலத்தை பயன்படுத்தி குதிரைப்படையில் பேரிழப்பை உருவாக்குவதுதான் அன்றைய தாக்குதலின் இலக்கு அது வெற்றிகரமாக முடிக்கப்பட்டு விட்டது திசைவேழரின் கை உயர்வு தட்டியங்காடெங்கும் முரசை ஒழிக்கச் செய்தது இரண்டாம் நாள் போர் முடிவுக்கு வந்தது வீரர்கள் பாசறைக்கு திரும்பிக் கொண்டிருந்த நேரத்திலேயே நாகக்கரட்டில் இருந்த கபிலரை அழைத்து வர சொல்லி திசைவேழரின் மாணவன் வந்தான் அழித்துள்ளார் திசைவேக்கு வாரிக்கையனும் கபிலருடன் அங்கேயே திசைவேளர் இருந்தார் போர் விதிகள் மீறப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டால் அவற்றை விசாரித்து முடிவெடுக்காமல் நிலைமான் கோள் சொல்லி போர்க்களம் விட்டு அகலக்கூடாது என்பது மரபு கபிலர் வாரிக்கையனோடு அவ்விடம் வந்தபோது கருந்தை பெரும் கூட்டம் நின்று கொண்டிருந்தது குதிரை படை தளபதி உருமன் கொடியும் அமைச்சர்கள் ஆதிநந்தி நாகரையர் ஆகியோரும் உடன் இருந்தனர் பரம்பு வீரர்கள் தங்களின் ஆயுதத்தில் நஞ்சு கலந்து குதிரைகளை செயலிழக்க இழக்க செய்து விட்டனர் என்பதுதான் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டை கேட்ட போது அதிர்ச்சிக்குள்ளானார் கபிலர் நேற்றிரவு முடியனும் வாரிக்கையனும் தன்னை குறிப்பிட்டு பேசியது இதை பற்றி தானா என நினைத்தார் வாரிக்கையன் இதை எதிர்பார்த்து தான் வந்துள்ளார் எந்த ஊர் ஆயுதம் காயங்களின் தன்மையையும் அளவையும் மீறி பல மடங்கு அதிகமான பாதிப்பை உருவாக்குகிறதோ அந்த ஆயுதம் ஐயத்து கூடியது இன்றைய பொழுதில் பரம்பு வீரர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் குதிரைகளுக்கு மிகச்சிறிய காயங்களையே உருவாக்கியுள்ளன ஆனால் குதிரைகளை முழுமையாக செயலிழக்க செய்துள்ளன எனவே இந்த ஆயுதங்கள் நஞ்சு என்று வாதித்தான் வாடிக்கையன் வெற்றிலையை மென்று கொண்டே சொன்னார் பரம்பு அழித்த வாக்கை மீறாது விலங்குகளின் நஞ்சோ தாதுக்களின் நஞ்சோ பயன்படுத்தக்கூடாது கூடாது என்று ஏற்றுக்கொண்ட போர் விதிகளை நாங்கள் மீறவில்லை அம்புகளால் தாக்கப்பட்ட குதிரைகளுக்கு சிறு காயங்கள் தான் உருவாகியுள்ளன சிறு காயங்களால் எப்படி குதிரையை செயலிழக்க செய்ய முடியும் அம்புகளின் தன்மை அதற்கு காரணம் என்றார் வாடிக்கையன் அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் நஞ்சூரிய அம்பை நீங்கள் பயன்படுத்தியுள்ளீர்கள் என்றான் ஆதிநந்தி தலையை மறுத்து ஆட்டியபடியே வாரிக்கையன் கேட்டார் நஞ்சென்றால் என்ன ஆதிநந்தி ஒரு கணம் திகைத்தான் அவன் என்ன விளக்கம் சொன்னாலும் வாரிக்கையன் அதிலிருந்து தப்பித்து வெளியே வருவார் என அவனுக்கு தெரியும் எனவே சற்று சிந்தித்தான் அதுவரை அமைதியாக இருந்த திசைவேழர் இப்போது கூறினார் எண்ணிலடங்கா குதிரைகள் செயலிழந்து கிடக்கின்றன நீங்களோ சொற்களை கொண்டு விதிகளை கடக்க நினைக்கிறீர்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியை மென்று கொண்டே அவரை பார்த்து கேட்டார் நீங்களே சொல்லுங்கள் நஞ்சென்றால் என்ன கேள்வியின் வழியே எதிர்நிலையில் பயணிக்க நினைக்கிறீர்கள் அது நஞ்சுதான் என்பதற்கு செயலற்று கிடக்கும் குதிரைகளே சான்று அது நஞ்சல்ல என்பதற்கு நீங்கள் அளிக்கும் சான்று என்ன வாடிக்கையன் திசைவேழரை சொற்களால் மடக்க நினைக்கவில்லை சொல்லி புரிய வைக்கவே நினைத்தார் எந்த குதிரைகள் கிடப்பதாக சொல்கிறார்களோ அதே அம்பால் அவன் செயலிழந்தால் ஏற்கிறேன் யாரும் எதிர்பாராத எதிர் திசையில் நிற்பவர்களுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை வாடிக்கையன் திசைவேழரை பார்த்து மீண்டும் சொன்னார் நஞ்சென்பது உயிர்களுக்கு பொதுவானது பாகுபாடற்றது குதிரைகள் செயலிழந்து கிடப்பதன் காரணம் அம்புகள் செய்யப்பட்ட மரமாக இருக்கலாம் மரம் அந்த விலங்குக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தி இருக்கலாம் சில உணவு சில உயிரினங்களுக்கு செரிமானம் ஆகாததை காலத்தான் இதுவும் இதற்கெல்லாம் மேலாக ஒன்று சொல்கிறேன் அது நஞ்சன்று என்பதற்கு சான்று எந்த குதிரையும் சாகவில்லை என்பதுதான் இரவு குலசேகர பாண்டியனின் கூடாரத்தில் அதிக பேச்சில்லை பரம்பு வீரர்கள் நஞ்சை பயன்படுத்தி தான் குதிரைகளை செயலிழக்க செய்தனர் என்பதை மெய்ப்பிக்க முடியவில்லை வாரிக்கையன் முன்வைத்த கூற்றை திசைவேழர் ஏற்றுக் கொண்டு விட்டார் கட்டியங்காட்டு நிலமெங்கும் வீழ்ந்து கிடக்கும் எண்ணிலடங்கா குதிரைகளை அவற்றுக்கான கொட்டிலுக்கு கொண்டு போய் சேர்க்க பெரும் முயற்சி நடந்து கொண்டிருந்தது இரவுக்குள் அனைத்தையும் செய்துவிட முடியுமா என தெரியவில்லை ஆனாலும் கடும் முயற்சி நடந்து கொண்டிருந்தது பேரரசர்களின் கூடாரத்தில் இருந்து கருங்கைவாணன் வெளியே வந்தான் மறுநாளைய போருக்கான திட்டமிடல் மிக விரைவிலேயே முடிந்தது வேங்கை மரத்தின் அடிவார கூடியவர்களும் திட்டமிடலை முடித்துக் கொண்டு எழுந்தனர் பாரி ஏழாவது குகை நோக்கி நடந்தான் இன்று இரவு குகை காவல் கூழையன் அவனும் சிறிது நேரம் கழித்து அந்த குகை நோக்கி நடந்தான் மற்றவர்கள் அவரவர்களின் தங்குமிடம் நோக்கி செல்ல தொடங்கினர் முடியன் மட்டும் வேங்கை மர உட்கார்ந்திருந்தான் பரம்பு படை முழுமையையும் கொண்டு செலுத்தும் ஆற்றல் கொண்டவனின் முகத்தில் சற்றே கவலையின் கீற்று ஓடிக்கொண்டிருந்தது உணவு அருந்திய பிறகு மீண்டும் அவன் அருகில் வந்து உட்கார்ந்தார் வாரிக்கையன் உனது கவலைக்கான காரணம் என்ன என்று கேட்டார் வாரிக்கையன் சற்றே தயங்கினான் முடியன் ஆனாலும் வாரிக்கையனிடம் பகிர்ந்து கொள்வதில் தவறில்லை என்ற முடிவுக்கு வந்து சொன்னான் மூன்று காரணங்கள் என்னை குழப்பத்தில் ஆழ்த்துகின்றன தனது கூடாரத்துக்கு வந்து சேர்ந்த கருங்கை உறங்க முடியவில்லை நீண்ட நேரம் விழித்தே இருந்தான் அவனுக்கு முன்னால் இருந்த வட்டப்பலகையை விட்டு அவனுடைய கண்கள் அகலவில்லை அப்போது வெளியே ஏதோ ஓசை கேட்பது போல் இருந்தது என்னவென்று திரும்புவதற்குள் உள் நுழைந்த வீரன் ஒருவன் சொன்னான் பேரரசர் வருகிறார் குலசேகர பாண்டியன் உள்ளே நுழைந்தார் நள்ளிரவில் தனது கூடாரத்துக்கு வந்துள்ள பேரரசரை வணங்கி வரவேற்றான் கருங்கைவானன் அவனுக்கு முன்னால் இருந்த வட்டப்பலகையில் பரம்பு வீரர்கள் பயன்படுத்தும் மெய்க்கவசம் ஒன்றும் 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 ஓங்கல அம்பு ஒன்றும் வைக்கப்பட்டிருந்தன இந்த மூன்றையும் தான் அவன் உற்று பார்த்தபடி இருந்தான் மூன்று காரணங்கள் என்னென்ன என்று கேட்டார் வாரிக்கையன் முடியன் சொன்னான் நாம் எடுக்க வேண்டிய முடிவை எடுக்க முடியாதவாறு சிக்கலை நாமே உருவாக்கி கொண்டு விட்டோம் எதை சொல்கிறாய் காற்றும் காற்றையும் வீசுவதற்கு ஏற்பவே நாம் திட்டமிட வேண்டியுள்ளது ஒருவேளை காற்றும் காற்றியும் நமக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் மாற்று திட்டமும் செய்கிறது இருக்கிறது ஆனால் எதை எப்போது செய்ய போகிறோம் என்பது யாருக்கும் தெரியவில்லை இந்த குழப்பத்துடனே போர்க்களத்தில் தொடர்ந்து நின்று கொண்டிருக்க முடியாது எதிர்பாராத நேரத்தில் பாதிப்புகள் அதிகமாகிவிடக்கூடும் முடியும் சொல்வது சரியான காரணமாகத்தான் இருக்கிறது என நினைத்த வாரிக்கையில் இரண்டாவது காரணம் என்ன என்று கேட்டார் என் மகன் இரவாதன் என்றான் போர்க்களத்தில் மிகச்சிறந்த வீரத்தை வெளிப்படுத்தி வருகிறான் அவன் குறித்து கவலைப்பட என்ன இருக்கிறது அவன் வெளிப்படுத்தும் தான் எனக்கு கவலை அளிக்கிறது புரியும்படி சொல் அவன் தாக்குதல் போரை நிகழ்த்துவதில் நிகரற்றவனாக இருக்கிறான் அந்த அவசரத்தில் மற்றவற்றின் மீதான கவனத்தை தவற விடுகிறான் உதிரன் எதிரிகளின் படையை நடுவில் பிளந்து உள்ளிறங்குகிறான் தாக்கும் வேகத்திலும் தற்காக்கும் உத்தியிலும் சிறந்தவனாக விளங்குவதால் அவனால் அதை செய்ய முடிகிறது ஆனால் இரவாதன் சூழலை கவனிப்பதில் தவறிழைக்கிறான் அது இளைஞர்களுக்கே உரிய சிக்கல் புரிந்துதான் அவனை தாக்கும் உத்திக்கு மட்டும் பயன்படுத்துகிறேன் ஆனால் எதிரிகள் வேறு மாதிரி சூழ்ச்சி செய்துவிட்டால் ஆபத்தில் மாட்டிக்கொள்வான் நீ இன்னொன்றை கவனிக்க தவறுகிறாய் இளைஞர்கள் தங்களின் அவசரத்தால் ஏற்படுத்தும் இழப்பை ஆவேசமிக்க தாக்குதலால் பல மடங்கு சரி கட்டி விடுவார்கள் எனவே நீ அதை பற்றி கவலை கொள்ளாதே மூன்றாவது என்னவென்று சொல் வாரிக்கையன் சொல்வதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாத தயக்கத்துடனே மூன்றாவது காரணத்தை சொன்னான் தேக்கன் இன்று கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார் எதிரிப்படை தளபதி வீசிய வான் ஒன்று அவரின் நெஞ்செலும்பை கடுமையாக பாதித்துள்ளது ஆனாலும் நாளைக்கும் போர்க்களம் புகுவேன் என்று சொல்கிறார் சற்று ஓய்வெடுத்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் கேட்க மறுக்கிறார் என்றான் நான் அவனிடம் பேசி சிகிச்சை எடுத்துக் கொள்ள சொல்கிறேன் நீங்கள் சொன்னாலும் தேக்கன் ஏற்க மாட்டார் ஏன் குடி ஆசானோ குடி முடியனோ போர்க்களத்தில் இல்லை என்றால் பாரி போர்க்களம் புகுந்து விடுவான் எக்காரணம் கொண்டும் பாரி பரம்பின் எல்லை தாண்டி போர்க்களம் நோக்கிச் செல்ல அனுமதிக்கூடாது என்பதால் அவர் ஓய்வெடுக்க கூடாது என்பதில் உறுதியாக உள்ளார் என்றான் மூன்றை பற்றியும் விளக்கினான் கருங்கைவானன் நான் இன்று எனது வாளால் அந்த கிழவனை தாக்கினேன் இரும்பால் ஆன கேடையமே என்றாலும் அந்த தாக்குதலின் வேகத்தில் நெலிந்து அவனது எலும்புகளை நொறுக்கி இருக்க வேண்டும் ஆனால் அவனது மெய்க்கவசம் எனது வாளின் முழு வீச்சையும் உள்வாங்கி அவனை காத்துள்ளது எடை குறைவான ஆனால் இரும்பை விட வலிமையான கவசத்தை பூண்டு ஒவ்வொரு வீரனும் நிற்கிறான் இதோ இந்த சாதாரண மரக்குச்சியினாலான அம்பு நிகரற்ற ஆற்றல் கொண்ட நமது குதிரைப்படையை எடுக்க செய்யும் என்பதை நம்மால் கற்பனை செய்ய முடியுமா என்று கேட்டுக்கொண்டே வட்டப்பலகையில் இருந்த வாளை கையில் எடுத்தான் கருங்கைவானன் இது அவர்கள் பயன்படுத்தும் வாளா என கேட்டார் குலசேகர பாண்டியன் இல்லை பேரரசே சாகலைவன் பயன்படுத்திய வாழ் போர்க்களத்தில் எதிரியோடு போரிடும் போது இரு வாள்களின் மோதலில் சில இடங்களில் முனை மழுங்கும் ஆனால் இந்த பாருங்கள் ஆங்காங்கே வெட்டப்பட்டுள்ளது ஒரு வால் இன்னொரு வாளின் முனையை வெட்டி இறங்குமா என்ன அவர்களது வாளின் முனை இரும்பின் தன்மையை மட்டும் கொண்டதென்று அதைவிட கூர்மையான ஏதோ ஒன்றை அவர்கள் தமது வாளின் முனைக்கு பயன்படுத்துகின்றனர் பேரரசே என்றான் கேட்டுக்கொண்டிருந்த குலசேகர பாண்டியன் எனவேதலால் அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்றான் விதிகளை கைவிடுவது பற்றியே நீ சிந்திக்கிறாய் விதிகளை பயன்படுத்திக் கொள்வதை பற்றி நீ சிந்திக்க மறுக்கிறாய் பேரரசரின் குற்றச்சாட்டு வாணனுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது நான் முடிவெடுத்து விட்டேன் நாளை மிக முக்கியமான நாள் எதிரிகளின் குதிரைப்படை பேரழிவை சந்தித்துள்ளது எனவே தற்காப்பு போருக்கான உத்தியை தானவர்கள் பயன்படுத்துவார்கள் இந்நிலையில் நான் முன்னேறி தாக்கப் போகிறேன் பரம்பின் மொத்த படையும் முன்னேறி தாக்குவதை நாளைதான் அவர்கள் முதன்முறையாக எதிர்கொள்ளப் போகின்றனர் ஏறக்குறைய அவர்களின் அனைத்து படைகளையும் முற்பகலிலேயே செய்து விடலாம் எதிரிகளின் முழு கவனமும் என் மீதுதான் இருக்கும் நான் இடது ஓரத்தில் இருந்து தாக்கி முன்னேறுவேன் உதிரனோ தனது வலிமை மிகுந்த விற்பனை கொண்டு நடுவை தாக்கி இந்த நேரத்தில் இரவாதனின் வீரர்களின் படை பகழி அம்பையும் பயன்படுத்தி எதிரிகளின் அணிவகுப்பை பிளந்து கொண்டு மூஞ்சல் நோக்கி நகர்வார்கள் மூஞ்சலை கண்ணில் பார்க்கும் தொலைவை அடைந்துவிட்டால் போதும் அதன் பிறகு நம் வீரர்கள் பல மடங்கு ஆற்றலை அதிகப்படுத்தி தாக்குவார்கள் உள்ளுக்குள் இருக்கும் நீலனை மீட்கும் எண்ணம் ஒவ்வொரு வீரனையும் மா வீரனாக மாற்றிவிடும் இந்த தாக்குதல் நடக்கும் போது இறுதி வரிசையில் நிற்பான் அவனை இனி அதே நேரம் போர்க்களம் விட்டு வெளியேறவும் விடமாட்டேன் என்றான் நீண்ட சிந்தனைக்கு பிறகு தனது வகுத்து கொண்ட விதிகளின் வழியே எதிரியை சிக்க வைக்கும் புதிய திட்டம் இது இதற்கு குலசேகர பாண்டியன் ஒப்புதல் தந்தார் பாரி இல்லாத போர்க்களத்தின் கடைசி நாள் நாளைதான் நாளை மறுநாள் அவன் போர்க்களம் வந்தே ஆக வேண்டும் ஏனென்றால் குடி ஆசானையும் முடியனையும் ஒரே நாளில் வீழ்த்தும் திட்டம் இது என்று முழங்கினான் கருங்கைவானன் பொழுது விடிந்தது கதிரவன் மேலெழுந்த ஐந்தாம் நாழிகையில் திசைவேழர் கைகளை உயர்த்தினார் மூன்றாம் நாள் போர் தொடங்கியது போர்க்களத்தின் தன்மை இப்போது இரு பக்க படைகளுக்கும் சற்றே பழகியிருந்தது வேந்தர் படை வழக்கம் போல் அலையலையாய் முன்னகர்ந்து வந்து தாக்குதலை தொடங்கியது வழக்கத்துக்கு மாறாக தொடக்கம் முதலே பரம்பு வீரர்கள் ஆவேசம் கொண்டு தாக்க தொடங்கினர் போர் தொடங்கும் கணத்திலேயே எதிரிகளின் தாக்குதலில் இருந்த ஆவேசத்தை கருங்கைவானால் உணர முடிந்தது வேந்தர் படை இன்று வகுத்திருந்த திட்டத்துக்கு எதிரிகள் ஆவேசம் கொண்டு முன்னேறுவது உதவியாகத்தான் இருக்கும் என தோன்றியது வழக்கம் போல் நடுப்பகல் வரை சற்றே நிதானம் கொண்டு தாக்குபவர்கள் நடுப்பகலில் நாகக்கரட்டிலிருந்து ஊதப்படும் காரிக்கொம்பின் ஓசையை கேட்டவுடன் தாக்குதலை வேகப்படுத்துவார்கள் உத்திகளையும் மாற்றுவார்கள் அடுத்த ஓசை கேட்கும் போது முழுமை கொண்ட வேகத்தோடு தாக்குவார்கள் இதை கணித்துதான் கருங்கை வாணன் இன்றைய உத்தியை தீர்மானித்திருந்தான் ஆனால் பரம்பு வீரர்கள் தொடக்கத்திலேயே ஆவேசத்தோடு முன்னகர்வது தெரிந்தது மயூர் கிழாரின் மேல் பரம்பு தளபதிகள் எவ்வளவு சினத்தோடு இருக்கிறார்கள் என்று கருங்கை வாணன் முழுமையாக அறிந்தே அன்றைய திட்டத்தை வகுத்திருந்தான் நடுப்பகல் வரை வழக்கமான தாக்குதல் போரை நடத்த வேண்டும் நடுப்பகலில் மலை மேலிருந்து காரிக்கொம்பு ஓசை கேட்கும் போது இருந்து முடியன் முன்பகுதிக்கு வருவான் அந்த நேரத்தில் மயூர் கிழாரின் தேர் அவன் கண்ணில் பட வேண்டும் முடியன் கிழாரை தாக்க அவரை நோக்கி விரைவான் மயூர் கிழார் படையின் வலதுபுற ஓரத்தின் வழியாக முடியனை பின்னோக்கி இழுத்து செல்ல வேண்டும் படையணியின் ஓரப்பகுதி வழியாக முடியனை எவ்வளவு தொலைவு பின்னோக்கி இழுக்க முடியுமோ அவ்வளவு தொலைவு இழுத்து செல்ல வேண்டும் மயூர் கிழாரை வீழ்த்தும் வெறி கொண்டு முன்னகரும் வேந்தர் படை தளபதிகளான சூலக்கையனும் நகரி வீரனும் பின்தொடர வேண்டும் பொருத்தமான இடத்தில் படையணியின் சுழலுக்குள் சிக்க வைத்து அவனை வீழ்த்த வேண்டும் முடியன் தங்களது படையணிக்குள் இழுக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது கருங்கைவானன் தேக்கனை நோக்கி முன்னகர்வான் பரம்பு படைக்குள் எந்த இடத்தில் தேக்கன் இருந்தாலும் அந்த இடம் நோக்கி எதிரிகளை கிழித்து கொண்டு உட்போகும் ஆற்றல் கருங்கைவானனின் படைக்கு உண்டு மற்ற தளபதிகள் எதிரிகளை வேறு திசையில் முன்னேற விடாமல் தடுக்கும் பணியை செய்வர் இதுதான் வேந்தர் படையின் இன்றைய திட்டமாக இருந்தது நேற்றைய போரில் வேந்தர்களின் குதிரைப்படை பேரழிவுக்கு உள்ளாகியிருந்த நிலையில் இன்று மூஞ்சலை நோக்கி நகர்வதற்கான திட்டமிடலோடு இருந்தது போர் தொடங்கியதிலிருந்து அதற்கான தன்மையில் அவர்கள் முன்னகர்ந்தனர் இன்று அவர்களுக்கு கூவல் குடியினரின் மூலம் வழங்கப்படும் உத்தரவு வழக்கம் போல இருக்காது காரிக்கொம்பின் ஓசை வெவ்வேறு பொழுதுகளில் தேவை அறிந்து ஊதப்படும் போர் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே முடியனின் தேர் பின்புறம் நடுப்பகுதியை நோக்கி நகர தொடங்கியது வழக்கம் போல் திட்டின் மேல் நின்றிருந்த பாரி போர்க்கு ஊற்று கவனித்துக் கொண்டிருந்தான் மூன்றாம் நாள் போரில் கூட தான் களம் புகுவதை பாரி ஏன் மறுக்கிறான் என்பது கலம்பனுக்கு புரியவில்லை திரையர் குளம் இனி சிறிய இழப்பை கூட சந்திக்க கூடாது என்பதை பாரி மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறான் அப்படி இருந்தும் கொற்றனை கொடுக்க நேர்ந்ததை பாரியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை தான் போர்க்களம் புக நேர்ந்தாலும் கூட காலம்பன் போர்க்களம் என்றே பாரி நினைத்தான் தட்டியங்காட்டில் திரையர் குலத்தினரின் குருதி வீழக்கூடாது என்ற பாரியின் எண்ணத்துக்கு திரையர் குலம் கடந்த காலத்தில் அடைந்துள்ள இழப்புகளே காரணம் பாரியும் காலம்பனும் போர்க்களத்தை உற்று கவனித்துக் கொண்டிருக்கையில் சிறியதாய் ஏதோ ஓசை கேட்டு திரும்பினான் பாரி அது இகுழிக்கிழவனின் ஓசை விளக்கின் சுடர் மெல்ல அசையத் தொடங்கியது பாரி வியப்போடு இகுழிக்கிழவனை பார்த்தான் அவனோ கைகளை தூக்கி கோவல் குடியினருக்கு உத்தரவு கொடுக்க காத்திருந்தான் இரண்டு நாள்களாக எதிர்பார்த்த போது எதுவும் நடக்காமல் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் கொம்மனும் கொம்மியும் உதவு போவது வியப்பை தந்தது பாரியின் மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க விளக்கின் சுடர் சட்டென சாய்ந்தது இகுலிக்கிழவன் கையை அசைக்க மலையெங்கும் இருந்து கூவல் குடியினரின் பீரிட்ட ஓசை கனநேர இடைவெளியின்றி வெளிவந்தது பரம்பின் குதிரைப்படை வீரர்களோ வால்படை வீரர்களோ இந்த கனத்தை சற்றும் எதிர்பார்க்கவில்லை கல்லூரி அம்புகளை எடுத்து எய்வதற்குள் காற்று அவர்களை கடந்தது ஆனால் உதிரனின் தலைமையிலான விற்படை வீரர்களோ ஓசையை கேட்ட கணத்தில் காற்றின் முகப்போடு அம்பை இணைத்தனர் ஆறு அம்புகளை கொண்டது ஒரு கொத்து ஒவ்வொரு வீரனுக்கும் மூன்று கொத்துகள் கொடுக்கப்பட்டிருந்தன கண்ணிமைக்கும் நேரத்தில் முதல் கொத்தை எடுத்து நானில் பொருத்தி முழு விசையோடு எய்தது விற்படை மேற்கு மலை கணவாயின் பின்புறத்தில் இருந்து கொம்மன் ஊத வீறு கொண்ட காற்று தட்டியங்காட்டு நிலத்தை நோக்கி வலது புறமாக சீவிக்கொண்டு இறங்கியது எண்ணிலடங்காத அம்புகள் காற்றின் முன்முகப்போடு இணைய கண் பார்வைக்கு அப்பால் சீறி சென்றன அம்புகள் மலை இருந்து கொம்போசை கேட்ட கனத்திலேயே சற்றே அதிர்ச்சிக்குள்ளானான் கருங்கைவாணன் வழக்கமான ஓசையாக அது இல்லை வழக்கமான நேரத்திலும் ஊதப்படவில்லை இது என்ன புதுவகையாக இருக்கிறது என சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதுதான் சிறு புல்லின் கணம் கொண்ட எண்ணில் அடங்காத அம்புகள் அவன் தலைக்கு மேலே எங்கோ பறந்து சென்று கொண்டிருந்தன என்ன இது என கருங்கைவானனுக்கு ஒன்றும் புரியவில்லை செல்லும் எண்ணிலடங்காத அம்புகள் எங்கே செல்கின்றன என்று கலையை பின்புறமாக திரும்பி பார்த்தான் வெகு தொலைவுக்கு அப்பால் சென்றன வீசிய காற்றின் எதிர்ப்புறமாக வேந்தர் படை நின்று கொண்டிருந்தது குறுமணல் தூசிகளை அள்ளி எரிந்தபடி காற்று போய்கொண்டிருந்தது வேந்தர் படை வீரர்கள் கண்களை கசக்கிக் கொண்டிருந்தனர் பரம்பு வீரர்களை பொறுத்தவரை காற்று முதுகுப்புறத்தை தாக்கி முன்னகர்ந்தது இவ்வளவு தொலைவு பறக்கும் அம்புகளை வாழ்வில் முதன்முறையாக பார்த்த கருங்கைவானனுக்கு ஒன்றும் புரியவில்லை கண்களை கசக்கியபடியே திரும்பினான் எதிர் திசையில் பரம்பு வீரர்கள் தங்களின் ஆவேச தாக்குதலை தொடங்கினர் கருங்கைவாணன் சட்டன விழிப்படைந்து பேரிகையை முழக்கச் சொல்லி தன் வீரர்களை எதிரிகளின் தாக்குதலை எதிர்கொள்ள ஆயத்தப்படுத்தினான் பரம்பு வீரர்களும் அவ்வளவு தொலைவு செல்லும் அம்பை எய்த மருகனவே வழக்கம் போலான தாக்குதலை தொடங்கினர் எய்யப்பட்ட கல்லூரி அம்பினால் ஏற்பட்ட விளைவு என்ன என்பது எய்த யாருக்கும் தெரியாது அது கண்ணுக்கு அப்பால் எங்கோ நிகழ்ந்து கொண்டிருந்தது குளவன் திட்டில் இருந்தபடி பாரி பார்த்து கொண்டிருந்தான் எய்யப்பட்ட அம்புகள் மூன்றாம் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்த வேந்தர் படையின் பிற்பாதியில் போய் இறங்கின மூன்றாம் நிலைப்படையின் சரிபாதி வீரர்களின் மீது சுருள் அம்புகள் இறங்கின போர் நடந்து கொண்டிருந்த முற்பகுதியை மூன்றாம் நிலைப்படையினர் பார்க்க முடியாது அது எங்கோ நடந்து கொண்டிருந்தது அவர்களை பொறுத்தவரை ஆயத்த நிலையில் நிற்க வேண்டும் அவ்வளவுதான் எந்த தொடர்பும் இல்லாமல் காற்றின் வழியே வானெங்கும் இருந்து பறந்து வந்த வைக்கோல் அளவே கனம் கொண்ட அம்புகள் வீரர்களை நோக்கி சரசரவென இறங்கின பறந்து போன அம்புகள் எங்கே இறங்கின என்பது முன்களத்தில் நின்றிருந்த கருங்கைவானனுக்கு தெரியவில்லை இந்த தாக்குதல் என்ன என்பதும் அவனுக்கு புரியவில்லை ஏதோ நடக்கிறது என்பது மட்டும் புரிந்தது இந்நிலையில்தான் முடியனின் தேர் நடுக்களம் நோக்கி சென்றது முன் வகுத்த திட்டப்படி அந்த தேரின் பார்வையில் படும்படி மயூர் கிழாரை களத்துக்குள் வர சொல்லும் மறைக்குறிப்பு அனுப்பப்பட்டது தேரில் முன்னகர்ந்து கொண்டிருந்த முடியனின் எண்ணம் எல்லாம் கல்லூரி வேர் எவ்விடம் கீழ் இறங்கி இருக்கக்கூடும் என்பதை கணிப்பதிலேயே இருந்தது மீது நின்றாலும் அவனது பார்வைக்கு தான் அந்த தாக்குதல் நிகழ்ந்திருந்தது எப்படி இருந்தாலும் கல்லூரி அம்புகள் தைத்தவுடன் அவற்றின் பாதிப்பு தெரியாது பிடுங்க முடியாமல் தவிக்கும் போதும் தசையோடு பீத்துக் கொண்டே அம்புகள் வெளிவரும் போதும் தான் பாதிப்பை உணரத் தொடங்குவார்கள் அப்போது அங்கிருந்து கொடுக்கப்படும் மறைக்குடிப்பு முன்களத்தில் நிற்கும் வேந்தர் படையை பெரும் குழப்பத்துக்குள்ளாக்கும் அவர்களின் மொத்த கட்டுக்கோப்பும் அடுத்த சில பொழுதுகளுக்குள் முழு முற்றாக கலையும் என எண்ணிக்கொண்டிருந்த போது ஏந்திய வில்லோடு மயூர்கிழார் சென்று கொண்டிருந்த தேர் தெரிந்தது இத்தனை நாள்களாக போர்க்களத்தில் முடியல் எவனை தேடினானோ அவன் இப்போது கண்ணில் பட்டான் தேரோட்டும் வளவனை பார்த்து அந்த தேரை பின்தொடர் என்று கூறினான் ஆனால் மறுகணமே அவனது எண்ணம் வேறானது கலத்தின் சூழல் இவ்வளவு அருமையான வாய்ப்பை உருவாக்கியுள்ள போது நாம் மூஞ்சலை நோக்கிச் செல்வதே சரியான முடிவு என தோன்றியது ஆனாலும் மயூர் கிழாரை விட்டு வைப்பது சரியன்று என்றும் தோன்றியது தேரோ சென்று கொண்டிருந்தது சிந்தனை முடிவெடுக்க முடியாமல் தடுமாறியது ஏறக்குறைய இதே குழப்பத்தை சந்தித்தான் கருங்கைவானன் இத்தனை ஆயிரம் அம்புகள் காற்றில் எப்படி இவ்வளவு தொலைவு பறந்தன அவையெல்லாம் எங்கே போய் இறங்கின எங்கே இறங்கி இருந்தாலும் பலகாத தொலைவுக்கு நிற்கும் நம் படைவீரர்களின் மீதுதானே இறங்கி இருக்கக்கூடும் பார்ப்பதற்கு மிகவும் சிறுத்த இந்த அம்புகளால் பெரிய பாதிப்பு எதுவும் நிகழ்ந்திருக்காது ஆனாலும் படை தலைமை தளபதி என்ற முறையில் பின்கல படையின் பாதிப்பை அறிந்த பிறகு முன்னேறிச் செல்வதுதான் சரியென தோன்றியது ஆனாலும் நாம் திட்டமிட்டபடி மயூர் கிழாரை நோக்கி முடியனின் தேர் செல்ல தொடங்கிவிட்டது இனி நாம் பொறுத்திருக்க வேண்டாம் என்று முடிவு செய்து தொடங்கினான் கருங்கைவானன் போர்க்களத்தில் தளபதிகளால் பல்லாயிரம் வீரர்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி சரித்து முன்னகரும் போர் இயக்கத்தை துல்லியமாக கணிப்பது எளிதன்று தளபதிகள் குழப்பத்துக்குள் சிக்கி சிக்கி மீள்பவர்களாகத்தான் இருப்பார்கள் கருங்கைவாணன் குழப்பத்துக்குள் இருந்து முடிவுக்கு வந்து தேக்கனை நோக்கி புறப்பட்ட போது மயூர் கிழாரை நோக்கி சென்று கொண்டிருந்த முடியன் பேரை சற்றே நிறுத்தினான் தொலைவில் குதிரையில் இருந்தபடி போரிட்டுக் சொல்லி மயூர் கிழாரை கொன்றழிக்க உத்தரவிட்டு அவனது குதிரையில் ஏறி இரவாதனை நோக்கி புறப்பட்டான் பொழுதாகி கொண்டிருந்தது வேந்தர் படையின் மூன்றாம் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்த எண்ணிலடங்காத வீரர்கள் கல்லூரி அம்பை எடுக்க முடியாமல் திணறிய போதுதான் ஆபத்தின் அளவு புரிய தொடங்கியது கூச்சலும் குழப்பமும் மேலேறி வரத் தொடங்கிய போது முடியன் படையோடு இணைந்து மூஞ்சலை நோக்கி முன்னகரத் தொடங்கினான் முன் திட்டப்படி தன்னை தொடர்ந்து வரும் தேரை படையின் வலதுபுற ஓரமாகவே உள்ளிழுத்து சென்று கொண்டிருந்தார் மயூர் கிழார் தளபதிகள் துடும்பனும் நகரி வீரனும் அவரை குறிவைத்து தங்களின் தேரை விரைவுபடுத்தினர் திட்டமிட்டபடி பரம்பு படையின் பின்பகுதியை நோக்கி விரைந்து வந்தான் கருங்கைவாணன் எதிரிகளின் படையை விலக்கி முன்னகரும் உத்தியில் அவனது படை இணையற்ற அனுபவம் கொண்டது விரைந்து முன்நகர்ந்து வந்த கருங்கைவாணனின் கண்களுக்கு வெகு தொலைவில் வாலூன்றி நிற்கும் தேக்கன் தனித்து தெரிந்தான் Param ben kuralı